இன்றைக்கி நல்ல டேஸ்ட்டாக cauliflower fry செய்யலாம். இதுக்கு வந்து நம்ம முதல்ல காலிஃப்ளவர் என்ன செய்யணும், நல்லா சின்ன சின்னதாக பிச்சு எடுத்து உப்பு போட்டு தண்ணியில் இதை கொஞ்சம் நேரம் போட்டுறணும். ஏன்னா எப்படியா இருந்தாலும் காலிஃப்ளவரில் எங்கேயாவது கொஞ்சம் ஒரு புழு இருக்கத்தான் செய்யும். உப்பு தண்ணியில் போட்டோம்னா அதெல்லாம் வந்துடும். அதனால் உப்பு தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு ஆவியில் வச்சு எடுத்துக்கிறலாம். எடுத்துகிட்டு என்ன செய்யணும், இதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கு பிறகு ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கிறலாம். கார்ன்ஃப்ளவர், அதுக்கு பிறகு கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், அப்புறம் எல்லாம் கலந்த மிளகாப்பொடி ஒரு டீஸ்பூன், இதையும் போட்டுட்டு இதுக்கு கலருக்காக காஷ்மீரி பொடி ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறலாம். போட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பு, தூள் உப்பு கொஞ்சம் போட்டு கடைசியாக என்ன செய்யணும், கொஞ்சம் நம்ம சமையல் எண்ணெய் கொஞ்சம் அதோடு ஊற்றிக்கிறணும். எண்ணெயை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணி நேரம் அதை வச்சிடணும். நல்லா அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு அதுக்கு பிறகு என்ன செய்யணும், எல்லாம் அப்போ தான் நல்லா சார்ந்து வரும். அதுக்கு பிறகு என்ன செய்யணும், ஒரு அகலமான பேனில், ஃப்ளாட்டான ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு இதை அப்படியே ஒன்று பக்கத்தில் ஒன்று அப்படியே போட்டு அப்படியே எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இது சும்மாவே குழந்தைங்க சாப்பிட்டுக்குருவாங்க, சும்மாவே சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் ஃப்ரை பண்ணி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படியே பேனில் போட்டு பரத்தி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறலாம். இது வந்து ஒரு சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கிறலாம். அதனால் இது எல்லோரும் அப்படியே இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு cauliflower fry like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஒரு சைட் டிஷ்ஷாகவும் செஞ்சு எல்லோரும் சாப்பிட்டுக்கிறலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.